பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
saptha kannigal வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, இந்த காலத்துலேருந்தே இருக்காங்க. வாராகியம்மன் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்ல போகிறாங்க. ராஜராஜ சோழன் வந்து போருக்கு போகும்போது வாராகியம்மனை வழிபட்டு தான் போனார். அதை மாதிரி தான் இந்த சப்த கன்னிமாரும் வழிபட்டு போவாங்க. பிராமினி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி அப்படின்னு 7 பேர் இருக்காங்க. படைக்கும் தெய்வம் சொல்கிறோம் இல்லையா, பிரம்மன். அந்த பிரம்மனுடைய சக்தியை கிரகித்து வந்தவங்க தான், பூமிக்கு வந்தவங்க தான் அந்த பிராமணி. மகேஸ்வரி வந்து அந்த சிவபெருமானுடைய சக்தியால் கிரகித்து அவங்களால வந்தவங்க தான் மகேஸ்வரி. முருகருடைய சக்தியிலேருந்து தோணினவங்க தான் கௌமாரி. பெருமாளுடைய அம்சத்தில் அவருடைய சக்தியில் தோணினவங்க தான் வைஷ்ணவி. வாராகியும் பெருமாள் அம்சம்தான். இந்த சப்த கன்னிமார் சொல்லும்போது அந்த வாராகி சொல்லி தான் ஆகணும். அவள் வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வமாக சொல்லப்படுறாரு. அந்த உக்கிரமான தெய்வம்னா யாருக்கு? எதிரிகளுக்கும் கெட்டவங்களுக்கும் தான், நல்லவங்களுக்கு கிடையாது. அவர் வழிபடுறவங்களுக்கும் நல்லவங்களுக்கும் அவர் நல்லதாக செய்வார். பல கோயிலில் வந்து சிலை வடிவமாக இருப்பாங்க. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கல் வடிவில் தான் இருப்பாங்க. 7 கன்னிமாரில் பிராமினின்றவ சரஸ்வதி அம்சம் உள்ளவ. கல்விக்கு, நம்ம உலக அனுபவத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது கொடுப்பா. அடுத்ததாக மகேஸ்வரி வணங்கினா சிவனுடைய சக்தி, அப்போது நடக்காது நடத்தி கொடுப்பா. கௌமாரி அவ முருகருடைய அம்சம். வெட்டொன்று துண்டுன்னு தான். இப்போ முருகர் என்ன பண்ணுவார், எது இருந்தாலும் நான் உடனே பண்ணிடுறேன் செஞ்சிடறேன்னுவார். வைஷ்ணவி வந்து பெருமாளுடைய அம்சம். நம்மளுக்கு வந்து பொருள் வேணும் அப்படின்னா இருக்கவங்களுக்கு அந்த வைஷ்ணவி வழிபட்டா கண்டிப்பாக கிடைக்கும். வாராகி கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், வழக்குகள் வெற்றியாகும், எதிரிகள் தொல்லை அறவே ஒழியும். ஆன்மீக Glitz நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் நல்லா கேட்டுங்க. அந்த காலத்தில் வந்து கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க. கன்னிமா கோயில், கன்னிமார்கள் இப்படிலாம் சொல்லுவாங்க. அது இப்போல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த 7 கன்னி இருப்பாங்க. அவங்கள தான் சப்த கன்னின்னு சொல்லுவாங்க. சப்த கன்னிமார்கள். அவங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அந்த காலத்தில் நான் அந்த அவங்களுடைய வழிபாடு நிறைய இருந்தது. இப்போ நாளடைவில் குறைஞ்சி இப்போ திருப்பியும் வந்து மீண்டும் அது புத்துயிர் பெற்று வந்துன்னு இருக்கு. அதனால் இப்போது இந்த காலகட்டத்தில் நான் அந்த சப்த கன்னிமார் சொல்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினச்சி உங்களுக்கு நான் சொல்ல இருக்கேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு அந்த சப்த கன்னிமாரில் யார், அவங்கள வணங்கினா என்ன பலன் கிடைக்கும், அதுக்கப்புறம் அவங்க எது எதுக்கெல்லாம் நம்மளுக்கு உதவுவாங்க, அது மாதிரிலாம் விஷயம் நிறைய இருக்குது. அதை நான் சொல்ல போகிறேன். நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம், இருந்தாலும் முக்கியமான விஷயங்களை நான் சொல்லி நீங்கள் பலன் பெறும் சொல்லி வாழ்த்தி இப்போ நான் என்னோடய குருநாதர் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னுடைய ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரசோதயாத். saptha kannigal வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, அந்த காலத்துலேருந்தே இருக்காங்க.
கிபி 16, 17, 18ஆம் நூற்றாண்டுலேருந்தே அவங்க வணங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போது சிலை வடிவில் இருந்தாங்க அந்த ராஜாக்கள். அப்போல்லாம் ராஜாக்கள் தானே ஆண்ட காலம். அந்த காலத்துலலாம் வந்து சப்த கன்னிமாரில் வணங்கிட்டு தான் போவாங்க. எப்படி இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, வாராகியம்மன் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்ல போகிறாங்க. ராஜராஜ சோழன் வந்து போருக்கு போகும்போது வாராகியம்மனை வழிபட்டு தான் போனார், வெற்றி பெற்றார் சொல்லுவாங்க. வெற்றி பெறக்கூடிய தெய்வம் அந்த தெய்வம், அது உண்மைதான். அதை மாதிரி தான் இந்த சப்த கன்னிமாரும் வழிபட்டு போவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சப்த கன்னிமார்கள் வந்து ஒவ்வொரு இறை தெய்வத்தை அவங்க கிரகிச்சு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சப்த கன்னிமார் யார் யாருன்னு சொல்லிடுறேன். பிராமினி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி அப்படின்னு 7 பேர் இருக்காங்க. அப்போது இந்த பிராமணின்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, பிரம்மன், சாச்சா நம்மளை படைக்கிற இல்லையா, படைக்கும் தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, பிரம்மன். அந்த பிரம்மனுடைய சக்தியை கிரகித்து வந்தவங்க தான், பூமிக்கு வந்தவங்க தான் அந்த பிராமணி. அதுக்கு தான் அவங்க பேர் பிராமினி அப்படின்னு வச்சுருக்கு. அதே மாதிரி மகேஸ்வரி, மகேஸ்வரி வந்து சாட்சாத் சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய சக்தியால் கிரகித்து அவங்களால வந்தவங்க தான் மகேஸ்வரி. கௌமாரி, கௌமாரின்றவங்க முருகர், முருகருடைய சக்தியிலேருந்து தோன்றவங்க தான் கௌமாரி. அதே மாதிரி வைஷ்ணவி, வைஷ்ணவி வந்து பெருமாள், பெருமாளுடைய அம்சத்தில் அவருடைய சக்தியில் தோன்றவங்க தான் வைஷ்ணவி. வாராகி, வாராகியும் பெருமாளோட அம்சம்தான், வாராகியும் பெருமாள் அம்சம்தான். இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். இப்போ வாராகி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கனால இந்த பதிவில் நான் வாராகி பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சப்த கன்னிமாரில் அஞ்சாம் இடமா சொல்லப்படுது, பஞ்சமி தாயின்னு சொல்கிறாங்க. அந்த வாராகியை நான் உபாசகராக இருக்கேன், வாராகி உபாசகராக இருக்கேன். வாராகி பற்றி நிறைய பதிவு நான் சொல்லிட்டு வரேன், பல்வேறு தொலைக்காட்சி இதில் டிவியில் சொல்லிட்டு வரேன். எல்லாம் பலன் பெற்றுன்னு இருக்காங்க. அதனால் இந்த சப்த கன்னிமார் சொல்லும்போது அந்த வாராகி சொல்லி தான் ஆகணும். அப்போது அந்த வாராகி வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சாம் பஞ்சமின்னு சொல்லப்படுறா. அவள் வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்த சக்தி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சக்தி தான் அவள். அதனால தான் அவள் வந்து எல்லாமே ஒரு வெட்டிட்டு வானா கட்டிட்டு வந்துடுவாள். அவளால் முடியாத விஷயமே இல்லை. அதனால தான் இப்போ நிறைய பேர் வாராகி வழிபாடு தெரிஞ்சுக்கிட்டு வணங்கிட்டு வராங்க. இப்போது எல்லாருக்கும் நல்லா சக்ஸஸ் ஆகுது. அது வந்து அதனுடைய முறைகள், அது வழிபாடு முறைகள் எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். யார் யார் எப்படி வணங்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் அந்த சப்த கன்னிமாரில் வாராகியம் இருக்கா. அவள் விஷ்ணு அம்சம் இருந்தாலும் சிவசக்தி சேர்ந்த அம்சமாக விளங்குறதுனால அவள் வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வமாக சொல்லப்படுறாரு. அந்த உக்கிரமான தெய்வம்னா யாருக்கு? எதிரிகளுக்கும் கெட்டவங்களுக்கும் தான், நல்லவங்களுக்கு கிடையாது. அவர் வழிபடுறவங்களுக்கும் நல்லவங்களுக்கும் அவர் நல்லதான் செய்வார். அதே மாதிரி அந்த வாராகி அம்சம் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக இந்திராணி. இந்திராணி யார்? இந்திரன். சொர்க்கம்னு சொல்கிறோம் இல்லையா, சொர்க்கம் எங்கே இருக்குது? அந்த சொர்க்கத்துக்கு அதிபதி யார்? தேவேந்திரன். அந்த தேவேந்திரன் ஆகிய அந்த இந்திரனுடைய சக்தியிலிருந்து தோன்றவங்க தான் இந்திராணி. அடுத்ததாக சாமுண்டி. சாமுண்டி வந்து நல்லா கேட்டுங்க, இருக்கிறதுலே பயங்கர சக்தி வாய்ந்தவங்க தான். எல்லா சக்தியும் சேர்ந்து, அதாவது பூத பிரேத பிசாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சக்தியெல்லாம் தோன்றி உருவெடுத்து நம்மளுடைய மனித தோல் இருக்கிற உடல், அந்த தோல் மனித இப்போ நம்மளை உரிச்சாங்கலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில எல்லாம் இப்போ அகோரிலாம் கூட அது மாதிரி பண்ணுவாங்க. சில அந்த காலத்துலாம் வந்து மனிதனை மனித சாப்பிட்டு இருந்தான். அப்போல்லாம் வந்து அதை தோலை உரித்து காட்டுவாங்க, பண்ணுவாங்க. மனித தோல் வந்து பண்ணால் விசேஷம். நல்லா கேட்டுங்க, புலித்தோலில் மான் தோலில் அதெல்லாம் உட்காந்து தியானம் பண்ணிட்டுருவாங்க. இப்போல்லாம் வந்து அரசாங்கத்தில் சட்டம் போட்டு அதை தடுத்துட்டாங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி மனித தோலை எடுத்து வந்து அதை படம் பண்ணி அதில் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷமானது. ஒரு பிணத்து மேலே உட்காந்து பண்ணாலும் நல்லது. அந்த பிணத்து மேலே உட்காரத்துக்கு யாரும் விட மாட்டாங்க, அது உள்ள இருக்க ஊர் எந்த விஷயம். ஆனால் அந்த மனித தோல் யாராவது கொண்டுட்டு மனித தோல், அந்த மனித தோல் உட்காந்து தியானம் பண்ண அவ்வளோ விசேஷம். அந்த மனித தோலை போட்டு உட்கார்ந்து இருப்பவள் தான் அந்த சாமுண்டி. அப்போ எவ்வளோ பெரிய சக்தி அவ. அதனால் அந்த ஏழாவதாக சொல்லக்கூடிய அந்த சாமுண்டி. அதனால் இந்த 7 பேர் இவங்களை தான் saptha kannimar சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பல கோயிலில் வந்து சிலை வடிவமாக இருப்பாங்க. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கல் வடிவில் தான் இருப்பாங்க. சின்ன சின்ன கல் இருக்கும், ஒரு 7 கல் இருக்கும். அந்த 7 கல் பார்த்தாலே சப்தகன்னின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். எல்லா கோயிலுமே வெறும் கல் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. ஒரு சில கோயிலில் தான் ஒரு உருவங்கள் இருக்கும். அப்போது அந்த கல் வணங்கிட்டு வந்தாலே வழிபாடு நல்லது. நல்லா கேட்டுங்க, இந்த saptha kannimar எது எதுக்கு உதவுறாங்க தெரியுமா? நம்மளுக்கு குலதெய்வமே இல்லாமல் நிறைய பேர் அவசரப்படும். இப்போலாம் வந்து காலகட்டத்தில் இளைய சமுதாயம் வந்துருச்சு. அந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் சொல்லிட்டு போனாங்க, நம்ம குலதெய்வம் இதான் அப்படின்னு. இப்போலாம் சொல்லாமையே இறந்துடுறாங்க, இவங்களும் கேட்டுக்கிறதில்ல. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதே கஷ்டமாக போயிடுச்சு. இந்த செல்ஃபோன் வந்ததுலேருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதே சரியில்லாமல் போயிடுது. அப்போது அதில் வந்து மறந்துடுறாங்க, கேட்கறதுக்கு மறந்துடுறாங்க. அப்போ நம்ம குலதெய்வம் இல்லை சொல்லி எங்கெங்கேயோ போய் அலையிறாங்க, எங்கெங்கேயோ கேட்குறாங்க. அப்போது அந்த குலதெய்வம் தெரியாதவங்கள இந்த saptha kanni நல்லா கேட்டுங்க. saptha kanni கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே கண்டுபிடிச்சி அங்கே போங்க. அங்கே போயிட்டு சப்தகன்னிக்கு நல்லா வேண்டிக்கிட்டு, எனக்கு குலதெய்வம் தெரியலை, நீங்கள் தான் எனக்கு பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து தூதுவ தான், ஒவ்வொரு இறை தெய்வத்தோடைய சக்தி அவங்க. அதனால் கண்டிப்பாக அவங்க காமிச்சு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு. அவங்கள வணங்கிட்டு நான் உனக்கு வந்து வேண்டுதல் பண்ணுறேன், பிரார்த்தனை பண்ணுறேன், உனக்கு ஒரு நாள் அபிஷேக ஆராதனை பண்ணி செய்கிறேன்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த அதெல்லாம் சின்ன கல் தானே, சின்ன சின்ன கல்லாக இருக்கும். அது வஸ்திரம் சாத்தலாம். சிலை வடிவம் வந்தாலும் சின்ன சிலையாக தான் இருக்கும். அது வஸ்திரம் சாத்தி பால் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி ஆராதனையெல்லாம் பண்ணிட்டு வந்தால், இது ஒருத்தருக்கு பண்ணி நான் குடும்பத்தோடு போய் நானும் கூட வந்து பண்ணியிருக்கேன். அடுத்த நாள் அவங்க கனவுல வந்து அவங்களுக்கு யார் குலதெய்வம்னு சொல்லிட்டாங்க. அந்த வீட்டோடைய தலைவி, குடும்ப தலைவிக்கு சொல்லப்பட்டது. அதே மாதிரி அந்த சப்தகண்ணை வணங்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு கனவுல மட்டும் இல்லை, கனவுலையும் சரி, இல்லைன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லுவார், உங்கள் சொந்தக்காரங்களே ஒருத்தர், ஏம்மா நீ குலதெய்வம் கேட்டிருந்தியே, எனக்கு இப்போ தான் ஒருத்தர் சொன்னார், இதுதான் உன் குலதெய்வம் மாமா. அப்படியா? அப்படியே உங்களுக்கு உடம்பு ரொம்ப புல்லரிச்சு போயிடும். என்னடா இது இவ்வளோ நாள் தெரியாமல் வந்து டக்குன்னு யாரோ நம்ம சொந்தக்காரங்களே ஒருத்தர் சொல்கிறாங்களேன்னு அது மாதிரிலாம் வரும். அதனால் குலதெய்வம் தெரியாதவங்க இந்த சப்தகண்ணி வழிபட்டால் கண்டிப்பாக குலதெய்வம் கிடைக்கும். இது மட்டுமல்ல, இந்த ஒவ்வொரு சக்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போது பிராமணி வழிபட்டால் பிரம்மசக்தி, அப்போது பிரம்மாவுடைய மனைவியார் சரஸ்வதி, அப்போது சரஸ்வதி கடாட்சம். படிக்கிற குழந்தைங்க நல்லா கேட்டுங்க. இப்போல்லாம் வந்து படிப்புக்குனாக்க அந்த அயக்கிரியவர் தான் போய் வழிபடுறாங்க. அயக்கிரியவர் ஓகே, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல, அவர் பெரிய தெய்வம் தான், கல்விக்கு உண்டான தெய்வம் தான். இருந்தாலும் இந்த 7 கன்னிமாரில் இது மாதிரி யாரும் சொல்லியிருப்பாங்களோ எனக்கு தெரியாது. 7 கன்னிமாரில் பிராமினின்றவ சரஸ்வதி அம்சம் உள்ளவ. அதனால் அவளை வணங்கிட்டு வந்தாக்கா படிப்புக்கு, கல்விக்கு, நம்ம உலக அனுபவத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது கொடுப்பா. அடுத்ததாக மகேஸ்வரி வணங்கினா சிவனுடைய சக்தி. அப்போது நடக்காது நடத்தி கொடுப்பா. எப்பேற்பட்ட வரத்தையும் கொடுப்பா. அவர்கிட்ட வரம் கேட்டு வாங்கலாம். ஏன்னா சிவனுடைய அம்சம். அவள் வரத்தை கொடுப்பா, வாரி வழங்குவா, எல்லா பிரச்சனையும் தடங்கள்லாம் நிவர்த்தி கொடுப்பா. அது மாதிரி செய்வா. கௌமாரி அவ முருகருடைய அம்சம். அப்போ முருகர் வழிபாடு பண்ணுறவங்களாம் கௌமாரி வழங்கினாக்கா முருகருடைய அருள் கிடைச்சி கரெக்டாக பண்ணிவிடுவா. வெட்டுன்னு துண்டுன்னு தான். இப்போ முருகர் என்ன பண்ணுவார், எது இருந்தாலும் நான் உடனே பண்ணிடுறேன், செஞ்சிடறேன்னுவார். அது மாதிரி தான் அவளும் அந்த முருகருடைய அம்சம் இல்லையா? அதனால் கௌமாரியும் உடனே வந்து செஞ்சு உதவி பண்ணிவிடுவா, அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவா. அதே மாதிரி தான் இந்த வைஷ்ணவி. வைஷ்ணவி வந்து பெருமாளுடைய அம்சம். அவள் வந்து லக்ஷ்மி கடாட்சம். அதனால் பணம் தேவை எங்களுக்கு, நம்மளுக்கு வந்து பொருள் வேணும் அப்படின்னா இருக்கவங்களுக்கு அந்த வைஷ்ணவி வழிபட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். வாராகி வந்து நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த வாராகி வழிபடும் போது கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், வழக்குகள் வெற்றியாகும், எதிரிகள் தொல்லை அறவே ஒழியும். இது வாராகி வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்திராணி வழிபட்டால் என்ன, வைஷ்ணவிக்கு என்ன சொல்லியிருக்கேன், அதே தான். சுகபோகம் நல்லா கேட்டுங்க, பணம் கிடைக்கும், பொருள் இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. இது நிறைய பேர் நிதர்சனமான, நிறைய பேர் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போது அதை அனுபவிக்கணும் இல்லையா? அதுக்கு தான் அந்த இந்திராணி வழிபாடு. இந்திராணி வழிபட்டால் தேவதனுடைய அம்சம், இந்திரனுடைய அம்சம். இந்திரனை போல சொர்க்கமாக வாழறோம்ப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த இந்திராணியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சகல சம்பத்து இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். கடைசியாக சாமுண்டி சொல்லியிருக்கேன் இல்லையா? சாமுண்டி ரொம்ப உக்கிரமான வயது. அப்போது முடியாத விஷயம், ரொம்ப ரொம்ப தொல்லை பண்ணினே இருக்காங்க ஒருத்தங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, தீய சக்திகள் வந்துனே இருக்குது, வீட்டில் எதிர்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ அந்த சாமுண்டியை வழிபட்டால் உடனே வந்து அது நிவர்த்தி ஆகி ஒன்றில்னு பண்ணிடுவா. அவ்வளோ ஆக்ரோஷமானவ. நிறைய பெரும்பாலும் நான் சாமுண்டி பேர் கொண்ட பெண்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கேட்டு தெரிஞ்சிருக்கேன். அவங்களாம் வந்து அவங்க சொல்கிறதா மொத்தம் கேட்குறாங்க. அப்படி தான் இருக்குது எல்லார் வீட்லையுமே. அந்த சாமுண்டி வந்து அப்பேற்பட்டவ, மகாசக்தி வாய்ந்தவ. அதனால் இந்த 7 வகையான கன்னிகள் பேரும் சொல்லியிருக்கேன். அவங்கள வழிபடுற முறை வந்து நல்லா கேட்டுங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அம்மன் வழிபடுற மாதிரி தான். இந்த 3 நாட்கள் உகந்தது. காலையில் போயிட்டு 7 பேருக்கும் விளக்கேற்றணும். வசதி இருக்கவங்க 7 பேருக்கும் வஸ்திரம் சாத்தலாம். பாலாபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நல்லா கேட்டுங்க, இவங்களுக்கு வந்து என்ன பிடிக்குன்னு கேட்டிங்கனாக்கா நறுமண மலர்கள், நல்ல வாசனையான பூக்கள் வந்து இவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இவங்க வந்து அப்பேற்பட்டவங்க, கன்னிமார்கள். kanni இல்லையா, சின்ன பொண்ணு. கன்னின்னா என்ன சொல்கிறோம், சின்ன பொண்ணு தான் சொல்கிறோம். அப்போ அந்த கன்னிமார்கள்ன்ற போது நறுமண மலர்கள் அவங்க நிறைய சூடி, வாசனை மலர்கள்லாம் சூடி அவங்களுக்கு பொங்கல் வைக்கணும் கண்டிப்பாக. நல்லா கேட்டுங்க, எப்பவுமே கன்னிமாருக்கு வந்து பொங்கல் தான் பிடிக்கும். அது வெண்பொங்கலாக இருக்கட்டும், சர்க்கரை பொங்கலாக இருக்கட்டும், இரண்டுமே வைக்கலாம். வச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் தீரும். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இந்த கன்னிமார் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை காட்டி கொடுப்பாங்க. ஒவ்வொரு கன்னிமாருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் தனித்தனியாக வழிபடலாம். ஒன்றா சேர்த்து வழிபட்டால் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அது வழிபடக்கூடிய முறைகள் சொல்லியிருக்கேன். கோவில்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூரில் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. இப்போது சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா வேளச்சேரியில் தண்டீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது. யமனுக்கு வந்து சிவன் வந்து தண்டத்தை கொடுத்தது, அதுதான் தண்டீஸ்வரர். அந்த தண்டீஸ்வரர் கோயிலே தப்பிலே இந்த சப்தகன்னியம் கோயில் இருக்குது. இங்கே சென்னையில் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சப்த கன்னிமார்னு கோவிலே இருக்குது. முடிச்சூர் ரோடு, முடிச்சூர் போகிற வழியில் தாம்பரத்தில் சப்த கன்னிமார் கோயில் இருக்குது. இது மாதிரி பல பேர் இடத்துல இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன், நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இப்போலாம் வந்து ஈஸியாக போட்டால் போதும், கூகுளில் போட்டிங்கன்னா வந்துடும். சப்த கன்னிமார் போட்டிங்கன்னா அந்த பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள், கோவில் எல்லாமே வந்துடும். அங்கே போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சப்தகன்னி வழிபட்டால் இவ்வளோ விஷயங்களுமே கலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் அது மறைஞ்சு போய் இப்போ நம்ம புத்துயிர் பெற்று வந்துட்டுருக்கு. இப்போ எப்படி வாராகியை வழிபடுறீங்களோ அதே மாதிரி அதில் வாராகியும் ஒரு அம்சமாக விளங்குறா. அதனால் சப்தகன்னியை வழிபடணும். இன்னும் புது பதிவில் கடைசியாக ஒன்று நான் சொல்லணும். இந்த சப்தி கன்னிமாருக்கும் நல்லா கேட்டுங்க. அந்த காலத்தில் கிராம தேவதைன்னு கிராமத்தில் தான் இது வணங்கி வந்தாங்க. நிறைய கல் தான் வச்சு வணங்குவாங்க எல்லா வீட்லேயும். கோயிலுக்கெல்லாம் பெரும்பாலும் போக மாட்டாங்க. முக்கியமான விஷயம் தான் கோயில் போவாங்க. டக்குன்னு ஒரு 7 கல் வச்சு நட்டுட்டு வணங்கிட்டு அப்புறமா பொங்கல் வச்சுட்டு வீட்டிலேயே கும்பிட்டுடுவாங்க. அப்போ எல்லாம் ஒத்துமையாக ஒன்றா இருந்தாங்க. நான் அதுதான் சொல்லிட்டு வரேன் எல்லா பதிவுலுமே. குடும்பத்தோடு கும்பிட்டா நல்லது. ஒரு நாள் லீவ் போட்டு கூட பண்ணலாம், நீங்கள் செய்யலாம், அதுதான் நல்லது. தனித்தனியாக கும்பிட்டாக அதில் ஒரு அதை விட இது குடும்பத்தோடு கும்பிடும்போது நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ கடைசியாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சப்த கன்னிங்களுக்கும் ஒரு தலைவின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் கிராம தெய்வம்னு சொல்லக்கூடிய செல்லியம்மன். இந்த செல்லியம்மன்றவங்க தான் இந்த கிராம தெய்வத்துக்கு இந்த சப்த கன்னியம்மனுக்கு தலைவியாக விளங்குறாங்க. அந்த செல்லியம்மனையும் வணங்கிட்டு வரலாம். நீங்கள் அந்த கோயில் கூட நீங்கள் போட்டு பார்த்து எங்கன்னு பார்த்துட்டு செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் பொங்கல் வச்சு இது மாதிரி வழிபட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சப்த கன்னிமாருடைய அருள் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சி எல்லா நாளும் பெற்று வாழ்விங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.